Hi hello friends, welcome to super duper studio channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த டாப்பிக்கை பற்றி பேச போகிறோன்னா, parithabangal சேனல் அப்படிங்கிற சேனலை பற்றி தாங்க நம்ம பேச போகிறோம். இந்த சேனல் பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு இது வரைக்கும் இருக்கக்கூடிய மொத்த சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு லட்சம் பேர் இருக்காங்க. இந்த சேனலை ரன் பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா sudhakar மற்றும் gopi, இவங்க ரெண்டு பேர் தாங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அவங்க கூட சேர்ந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து தான் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை அவங்களோட பாணியில் காமெடியாகவும் கலாட்டாவுமா கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு கண்டென்ட்டை எடுத்து தான் society pavangal அப்படிங்கிற ஒரு பெயரில் ஒரு வீடியோவை நாலு நாளைக்கு முன்னாடி அவங்க மேக் பண்ணி போட்டிருந்தாங்க. இந்த society pavangal வீடியோவில் ஐடி ஊழியரோட கவின் கொலையை பற்றியும் குருபூஜை விழாவில் இளைஞர்கள்லாம் செஞ்ச அலப்பறையை பற்றியும் தான் ஒரு மையமாக வச்சு ஒரு வீடியோவை மேக் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோவில் இவங்க என்ன பேசியிருப்பாங்கன்னா, அந்த மிளகா பொடி வச்சு வந்து பேசியிருப்பாங்கங்க. அதை ஒரு வழக்கறிஞர் எப்படி எடுத்துக்கிட்டாருன்னு தெரியல. பட் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு ரெண்டு பேர் ரெண்டு குடும்பத்துக்கு சேர்ந்த ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம், அதை வந்து நீங்கள் பொது விஷயமா உருவாக்க பார்க்குறீங்க, இதனால் சமூகம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கறிஞர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கோயம்புத்தூர் கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவை நீங்கள் டெலீட் பண்ணணும், கூடவே இந்த parithabangal அப்படிங்கிற சேனலையே நம்ம தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அப்படி இதுங்க எடுத்து எடுத்துக்கலைன்னா நாங்கள் நீதிமன்றத்தையே போய் நீதிமன்றத்தில் வந்து இதை பற்றி நாங்கள் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரியுமே அவர் அந்த வழக்கறிஞர் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க இது வரைக்கும் அந்த சேனலில் இருக்கக்கூடிய அந்த வீடியோவை டெலீட் பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ வந்து அறுபத்தி நாலு லட்சம் பேர் பார்த்துருக்காங்கங்க. நிறைய மக்கள் வந்து அந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த வீடியோவில் எந்த ஒரு தப்புமே இல்லை, சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அவங்க கண்டென்ட்டாக எடுத்து போட்டிருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்களில் எத்தனை பேர் இவங்க parithabangal அப்படிங்கிற சேனல் நீங்கள் பார்ப்பீங்க, உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவில் அவர் பேசுனது ஏதாவது தப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத உங்களோட கருத்துக்களை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.